வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king two, நான் உங்கள் ரகுமான். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் Elimination Chamber contender பற்றியும் ஏஜே ஸ்டைல் AEWக்கு போகிறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அப்டேட் தாங்க இது. ரூமரில் அப்டேட் அதை பற்றி நமக்கு கிடச்சிருக்குது. ராக் டபிள்யூடபிள்யூடைய ஒரு ஷேர் ஹோல்டர், அவருக்கும் டபிள்யூல சொத்து இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அவரோட பொண்ணையே பார்த்தீங்கன்னா டபிள்யூ அனுப்பிவிட்டாங்க. எஸ், நீங்கள் கேட்குற இந்த கேள்வியும் கரெக்டு தான், நான் சொல்கிறதும் நிஜம்தான். அண்ட் இதை தவிர்த்து நிறைய அப்டேட் நியூஸ்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி நம்ம ராக்கோடைய பொண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராக்கோட பொண்ணு அவ பார்த்தீங்கன்னா டபிள்யூக்கு வரும்போது ஒரு ரஸ்லராக தான் பார்த்தீங்கன்னா வந்தாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டுது. அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா சண்டை போட வேண்டாம், இது நம்ம கம்பெனி தானே, அதாவது எனக்கும் ஷேர் ஹோல்டிங் இருக்குல்ல, நீ பேசாமல் மேனேஜரான்னு சொல்லிட்டு என்எக்ஸ்டில் மேனேஜ்மெண்ட் ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்றைக்கு இவங்களை பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தி மட்டும் இல்லாமல் அவாவை ஜென்ரல் மேனேஜர்லேருந்து பிடுங்கி இப்போ அவங்கள அலுமினி லிஸ்ட்டில் போட்டாங்க. இந்த அலுமினி லிஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படி சேர்ந்தவங்க டபிள்யூ டூ போயிட்டாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இவங்களோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சு, டபிள்யூ டூ போயிட்டாங்க. ஏன் போனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம், இவங்க டபிள்யூபியில் ஒரு ரெஸ்லராக தான் சண்டை போடணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் டபிள்யூ மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ரோலுக்காக தான் வச்சுருந்தாங்க, ஒரு ரெஸ்லராக யூஸ் பண்ணல. அதாவது ராக்கோடைய பொண்ணையே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லராக யூஸ் பண்ணலை. ரெண்டாவது அவாவுடைய பர்சனல் லைஃப். அவா பார்த்தீங்கன்னா ஒரு லெஸ்பியன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலி இது மொதல் தடவை இல்லை, ரெண்டாவது தடவை. இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கூட அஃபர் இருந்தாங்க, அந்த பொண்ணை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ செகண்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ண போகிறாங்க. அதாவது ராக்கோட பொண்ணே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது அதுக்கு காரணமே ராக்கு தான். ஏன்னா சின்ன வயசில் தான் பொண்ணை ஒழுங்காக வளர்க்காம அவங்க அம்மாட்ட விட்டுட்டு அவங்க அம்மாவை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த பொண்ணு ஆண்கள் மேலே வெறுப்பு வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மீது ஈர்ப்பு வந்து இப்போ பெண்களை மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது. அதெல்லாம் ஒரு தனி கதை விட்டுறாங்க. இப்போது அவள் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் டக்ஸ்டன் பாக்டர் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க. ரெண்டு பேரும் இப்போ டேட்டிங் போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறாங்க. இது டபிள்யூ பக்கம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க மட்டியில் கொஞ்சம் முகத்தை சுளிக்கிற மாதிரியான கேள்விகளையும் சில பேர் பார்த்தீங்கன்னா பாருங்களா இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்படும்ல, அதனால் கூட அவள் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டூ போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள்லாம் கிடச்சிருக்குது. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கு வந்து அவன் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் சரி, ஒரு பையனை கல்யாணம் பண்ணாலும் சரி, இது இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்குது, இதுக்கு நான் எந்த விதமான இடைஞ்சலும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராக்கு சொல்லியிருந்தார். பட் இருந்தாலும் பர்சனல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிஎஸ் ஒரு மேனேஜ்மெண்ட் ரோலாக இருந்துட்டு அதுவும் டபிள்யூபியில் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெக்ஸன் பார்க்க டபிள்யூபியில் சண்டை போட்டுருக்காங்க, இவங்க மேனேஜர் இருக்கிறாங்க, ஒரே கம்பெனியில் இருந்தால் நல்லா இருக்காது, ரெண்டு பேருமே நெக்ஸ்ட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால மேபி பார்த்தீங்கன்னா அவள் வந்து டபிள்யூடியில் கான்ட்ராக்டை முடிச்சுட்டு டபிள்யூ டூ போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இவங்க என்ற என்எக்ஸ்டி ஜென்ரல் மேனேஜர்லேருந்து பதவியை விட்டு வெளியே போனதுனால புதிய என்எக்ஸ்டி ஜென்ரல் மேனேஜராக கூடிய சீக்கிரம் யாரையாவது ஷான் மைக்கேல் வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம்.
நம்ம ஃபினாமினல் ஒன் ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா டபிள்யூ விட்டு போயிட்டாரு. அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் ஏஜே ஸ்டைல் போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சில கம்பெனிஸ் வந்து எங்கள் ரெஸ்லிங் கம்பெனிக்கு வாங்க, உங்களுக்கு வாய்ப்பு தரோம், நல்லா பணம் தரோம், சேலரி தரோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நான் ஒரு கம்பெனியை சொல்லணும்னு கேட்டிங்கன்னா A E W, S All Elite Wrestling company. நம்ம ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏக்கு போகிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாராம். அதாவது கடைசியாக இப்போ டபிள்யூபிள்யூ சண்டை போட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார்ல, ஒரே ஒரு மேட்ச் டிஎன்ஏல சண்டை போட்டுட்டு, ஏன்னா டிஎன்ஏ தானே இவ்வளோ வளர்த்து விட்ட கம்பெனி, ஸோ அங்கே ஒரு சண்டை போட்டுட்டு டிஎன்ஏல தன்னோட ரிட்டையர்மெண்ட் பண்ணலான்னு நினச்சாரு. ஆனால் டிஎன்ஏ கம்பெனி டபிள்யூபிள்யூ கூட பார்ட்னர்ஷிப் இருக்கிறதுனால அதை வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க, கொஞ்சம் இல்லை ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஏஜே ஸ்டைல் கூட பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிளில் க்ளவுஸை கலத்தி போட்டவர் திருப்பி கலத்தி போட்ட க்ளவுஸை கையில் மாட்டிட்டு தான் போயிருப்பார். அதை வச்சு பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் இன்னொரு ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போடுவார்னு எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க சண்டை போடுவேன்னு தான் ஏஜே ஸ்டைல் சொல்லியிருந்தார். ஆனால் ராயல் ரம்பிளில் திடீர்னு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போனதை யாராலுமே நம்ப முடியலை. இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்க செய்தி என்னதுன்னா, டோனி கான் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காராம். நீங்கள் நம்ம கம்பெனிக்கு வாங்க, கடைசியாக நம்ம கம்பெனியில் ஒரு சண்டை போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காராம். ஆக்சுவலி டோனி கானை பாராட்டலாம். ஏன்னா பல ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது தான் கம்பெனியில் சண்டை போட வச்சு அவங்கள வின் பண்ண வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல மூமெண்ட்டை கொடுப்பாரு. ஈவன் நம்ம ஸ்டிங்கு கூட அப்படி தான் ஒரு மூமெண்ட்டை கொடுத்தாரு. இப்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலை இன்வைட் பண்ணியிருக்காரு. ஏஜே ஸ்டைல் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரை அக்செப்ட் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரில. மேபி அதை நிகாரிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவருக்கு வேண்டப்பட்ட எக்கச்சக்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஇடபிள்யூ தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி அவங்க வந்து கொஞ்சம் கூப்பிடும்போது ஏஜே ஸ்டைல் போக வாய்ப்பு இருக்குது. டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு ப்ரொடியூசராக பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் ஒர்க் பண்ணதுக்கு ஆசைப்படுறாரு. அண்ட் நம்ம ட்ரிபிள் ஹெச் கூட சமீபத்தில் ராயல் ட்ராமா முடிஞ்சதுக்கப்புறமா சொல்லியிருப்பார் ஏஜே ஸ்டைல் ஒரு ப்ரொடியூசராக டபிள்யூவில் ஒர்க் பண்ண போகிறாருன்னு. ஆனால் அந்த கான்ட்ராக்ட் இன்னும் போடலையாம். அதை பற்றி அவர் ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஏஜே ஸ்டைல் இன்னும் கான்ட்ராக்டில் சைன் பண்ணலையாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதர் ரெஸ்லிங் கம்பெனிஸ் வந்து எங்கள் கம்பெனிக்கு வாங்க, சண்டை போட வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது இந்த செய்திலாம் கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏஜே ஸ்டைல் அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகிறாரா, இல்லாட்டா டபிள்யூபிள்யூலேயே பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி ஆகட்டா, அல்லது டபிள்யூபிள்யூல பேக் ஸ்டேஜில் ஒரு ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணுறாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்படி தாங்க நம்ம எட்ஜி கடைசியாக டபிள்யூபிள்யூல நான் ரிட்டையர்மெண்ட் மேட்ச் விளையாடுன்னு சொல்லிட்டு சேமஸ் கூட விளையாடிட்டு வின் பண்ணிட்டு போனார். ஆனால் அடுத்த வாரமே பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூக்கு போயிட்டார். அந்த மாதிரி ஏஜே ஸ்டைலும் பண்ணுவாரா அப்படின்னு தெரில, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டபிள்யூபிள்யூடைய அடுத்த premium pay-per-view Elimination Chamber. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா எலிமினேஷன் சேம்பர் சிக்காகோவில் நடக்குது. அதனால தான் எலிமினேஷன் சேம்பருடைய லோகோவே பார்த்தீங்கன்னா பங்கோடைய அந்த ஸ்டார் லோகோ போட்டு முழுக்க முழுக்க பங்கை ரெஃப்ரெஷ் பண்ண மாதிரி பண்ணியிருப்பாங்க. சிஎம் பங்கு கண்டிப்பாக எலிமினேஷன் சேம்பரில் ஒரு மேட்ச் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அதை தவிர்த்து ராயல் ரம்பிளில் வெற்றி பெறவங்களுக்கு எப்படி wrestlemania மெயின் ஈவெண்ட் கிடைக்குமோ அதே மாதிரி எலிமினேஷன் சேம்பரில் வெற்றி பெறவங்களுக்கும் மெயின் ஈவெண்ட் ஆஃப் wrestlemania வாய்ப்பு கிடைக்கும். அது யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற கேள்வி தான். இப்போதைக்கு இந்த எலிமினேஷன் சேம்பரில் யாரெல்லாம் பங்கேற்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நான் இப்போ சொல்கிற எல்லாருமே பங்கேற்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இதில் மேபி ஒரு ஆறு பேர் பங்கேற்க வாய்ப்பு இருக்குது. பங்கேற்க வாய்ப்பு இருக்கவங்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓபா ஃபெமி. ஓபா ஃபெமி எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்கிறதுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது, ஐம்பது பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ தான் அவர் வந்து ராயல் ரம்பிளில் டெபியூட் ஆகிருக்கிறாரு. எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்கும் போது அவருக்கான wrestlemania ஸ்டோரியை வேணால் ஆரம்பிக்கலாமே தவிர்த்து வெற்றி பெற்று wrestlemania அளவுக்குலாம் போக வாய்ப்பு இல்லை. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஓபா ஃபெமி ஒரு ஸ்ட்ரீக் ரெஸ்லராக உருவாக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஒரு ஸ்ட்ரீக்னா இப்படி தோக்கடிக்காத ஒரு நாயகனாக உருவாக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால் எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அடுத்தது பிரான் பிரேக்கர். ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம் பிரான் பிரேக்கர் இந்த வருஷம் எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்க. Because Royal ரம்பிளே அந்த மிஸ்ட்ரி மேன் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் அட்டாக் பண்ணியிருப்பார், அதனால தான் தோற்று போயிருப்பார். அந்த மிஸ்ட்ரி மேன் யாருங்கிறத காட்டலை. மேபி பிரான் பிரேக்கர் எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்கும் போது மீண்டும் அந்த மாஸ்க் மேன் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் அட்டாக் பண்ணலாம். இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணி ரெசல்மேனியாவில் அந்த மாஸ்க் மேனுக்கும் பிரான் பிரேக்கருக்கும் கூட ஒரு மேட்சை டபிள்யூ நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் பிரான் பிரேக்கர் இந்த வருடம் ராயல் ரம்பிள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அவ்வளோ கான்ஃபிடன்ட் சொல்கிறேன். அடுத்ததாக நான் சொல்கிற வந்து கண்டிப்பாக இருப்பார், அது வேறு யாருமே இல்லை, கோடி ரோட்ஸு. கோடி ரோட்ஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டைட்டில் வேணும், ஏதாவது வாய்ப்பு வேணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பாக சொல்கிறேன், கோடி ரோட்ஸ் இல்லாமல் அந்த எலிமினேஷன் சேம்பரை நடத்த மாட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு என்ன தோணுதுன்னா கண்டிப்பாக இந்த வருடம் எலிமினேஷன் சேம்பரில் கோடி ரோட்ஸ் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. சமீப இயரில் எலிமினேஷன் சேம்பரில் கோடி ரோட்ஸ் சண்டை போட்டதே கிடையாது. ஏன்னா ஒரு நாலு வருஷமாக எலிமினேஷன் சேம்பரில் இது வரைக்கும் கோடி ரோட்ஸ் சண்டை போட்டதே இல்லை. அவர் டபிள்யூபிக்கு வந்ததுலேருந்தே போட்டது கிடையாது. ரொம்ப நாள் கழித்து பல வருடத்துக்கு அப்புறமா இந்த வருடம் எலிமினேஷன் சேம்பரில் கோடி ரோட்ஸ் பங்கேற்கிற மாதிரி ஒரு நிகழ்வை கூட டபிள்யூ பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் நான் சொல்கிற ரெஸ்லர் வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறவர் தான், வேறு யாருமே கிடையாது, பீஸ்தன் கானர் brocklesnar. brocklesnar ஏன் வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, பிராக் லெஸ்னரை டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா wrestlemania ஸ்டோரில் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் கிடச்சிருக்குது. இப்போதைக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை எலிமினேஷன் சேம்பருக்காக எந்த ஸ்டோரிக்கும் இன்வால்வ் பண்ணல. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்க வைக்கும் பட்சத்தில் அவருக்கான wrestlemania ஆப்போனண்ட்டையும் உருவாக்கலாம். அதே பட்சத்தில் எலிமினேஷன் சேம்பருக்கான ஹைப்னஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும் பிராக்கெல்லாம் இருந்தால். ஒருவேளை எலிமினேஷன் சேம்பருக்கு ஒரு ஹைப்னஸ் தேவைன்னா இவரை புக் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததான் நான் யாரை பற்றி சொல்ல போகிறேன்னா ஜேக்கப் ஃபேச்சு. ஜேக்கப் ஃபேட்டு இந்த வருடம் ராயல் ரம்பிளில் பங்கேற்றார். அதே போல் எலிமினேஷன் சேம்பர்லேயும் பங்கேற்கிறதுக்கு எக்கச்சக்க வாய்ப்புகள் இருக்குது. எப்படி நான் கோடி ரோட்ஸை சொன்னனோ அதே தான் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபேட்டுக்கும் பொருந்தும். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ட்ரூவை பொழக்கணும், சாம்பியன்ஷிப் எடுக்கணும் அப்படிங்கிற கோட்டில் தான் இருக்கிறானுங்க.
அண்ட் ஜேக்கப் ஃபாட்டுவும் இதுக்கு முன்னாடி Elimination chamber win பண்ணது கிடையாது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது ஜேக்கப் ஃபாட்டுடைய ஒரு மிகப்பெரிய வருடமாக இருக்கும். அவருக்கான வெற்றி வாய்ப்புகள், அவருக்கான ஸ்டோரியெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் கிரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறதுனால ஜேக்கப் ஃபாட்டு வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அண்ட் ராயல் ரம்பில் பங்கேற்ற மாதிரி எலிமினேஷன் சேம்பர்லையும் பங்கேற்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எலிமினேஷன் சேம்பரில் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பங்கேற்க வாய்ப்பு இருக்குதுங்க. பங்கேற்ற வெற்றி பெறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நான் இத்தனை பேரை சொல்லும்போது ஒருத்தரோட பேரை நான் மிஸ் பண்ணக்கூடாது. எஸ் வைப்பர் Randy Orton. ஒவ்வொரு பேப்பர்லேயும் தலைமை இருக்க தான் செய்கிறான், ஆனால் தோக்கடிச்சிட்டே இருக்கிறாங்க. ராயல் ரம்பில் எப்படி ராண்டி இருந்தாலும் அதே மாதிரி எலிமினேஷன் சேம்பர்லேயும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி எலிமினேஷன் சேம்பரில் இருக்கும் பட்சத்தில் ரசல் மேனியாக்கான ஸ்டோரியை டெவலப் பண்ணுவாங்க. இது வரைக்கும் ராண்டி ஆர்டனுக்கு ரசல் மேனியாவில் யாரு கூட எப்படிப்பட்ட மேட்ச் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அதுக்கான ஒரு ஹிண்டிங்கை கொடுக்கும் விதமாக இந்த Elimination chamber இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்னவங்களை தவிர்த்து டேமியன் ப்ரீஸ் இருக்கிறாரு, ட்ரிக் வில்லியம்ஸ் இருக்கிறாரு, எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பாணியில் பங்கேற்க யாரெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்கோ அவங்கள பற்றி சொல்லியிருக்கிறேன். இதில் யாரெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.